சமீபத்தில் வியப்பை தரும் படம் என்று ஒரு படத்தை போட்டிருந்தார்கள். அது சஹாரா பாலைவனத்தில் ஒரு ஒட்டகம் அங்கு விளைந்திருந்த புல்களை திங்கும் காட்சியை அந்த புகைப்படம் சித்தரித்தது. பாலைவனத்தில் புல்லா பல்லாண்டு காலமாக இல்லாத அதிசயம் என்று அதை அனைவரும் அதிசயமாக பார்த்தார்கள். தற்போது பாலைவன நகரமான துபாயில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட பத்து அங்குலம் மழை பெய்துள்ளது. இது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளில் பெய்யும் மழையின் மொத்த அளவாகும். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தேசிய வானிலை ஆய்வு மையத்தின்படி கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் முதல் முறையாக இந்த வரலாறு காணாத மழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டது. கொட்டி தீர்த்த கனமழையால் துபாய் சர்வதேச விமான நிலையத்தின் முக்கிய நெடுஞ்சாலைகளில் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கின, வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டன. இதை அடுத்து துபாய் அரசு வெள்ள நீரை டேங்கர்கள், மோட்டார்கள் உதவியுடன் வெளியேற்றி வருகிறது. முதன்மையான ஷாப்பிங் மால்களான Dubai mall, mall of the Emirates ஆகியவை வெள்ளத்தில் மூழ்கிவிட்டன. துபாய் மெட்ரோ ரயில் நிலையம் கணுக்கால் அளவு நீரில் மூழ்கியுள்ளது. பாலைவன பகுதியான எமிரேட்ஸ் கொட்டி தீர்த்த இந்த மழை உலக நாடுகள் அனைத்தையும் ஆச்சரியப்படுத்தியது. இந்த மழைக்கு காரணம் ஓமன் வளைகுடா வழியாக கடந்த புயல்தான் என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த புயல் ஓமன் மற்றும் தெற்கு ஈரானும் பலத்த மழை பெற்றுள்ளது. இந்த புயலால் ஓமன் மற்றும் தெற்கு ஈரான் பலத்த மழையை பெற்று வெள்ளக்காடாகியது. இது குறித்து பேசியவர்கள் காலநிலை மாற்றத்தின் காரணம், இதனால் பெர்சிய வளைகுடா பகுதியில் கடல் நீர் சூடானதன் காரணமாக அடர்த்தியான மழை மேகங்கள் பல ம உருவாகி இந்த மழை பெய்துள்ளது என்று அறிவிக்கிறார்கள். ஆனால் காலநிலை மாற்றம் மட்டுமே இதற்கு காரணம் அல்ல. ஐக்கிய எமிரேட்ஸ், துபாய் போன்ற பாலைவன நகரங்களில் அடிக்கடி மழைக்காக மேக விதைப்பு என்ற சில்வர் நைட்ரேட்டை விமானங்கள் மூலம் தூவும் பணியும், அதை அப்படி தூவதினால் கிடைக்கும் மழையும் பெற்றுக்கொண்டிருந்தன. தற்போது கூட மழை தரும் ரசாயன பொருட்களை மேகத்தில் தூவி மழை பெ மழை பெற்றுள்ளார்கள். சமீபத்தில் அமீரகத்தில் சில நாட்களுக்கு முன்பு இரண்டு நாட்களாக ரசாயனங்களை விமானங்கள் மூலம் தூவி வந்தார்கள். அதனால் கிடைத்த மழையும் பதினாறாம் தேதி புயலும் வீசியதினால் இந்த கடும் மழையும் வெள்ளம் இரண்டும் சேர்ந்து தாக்கியது என்று கனமழை கொட்டி தீர்த்தது என்று வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதோடு துபாயில் சரிவர கழிவுநீர் மேலாண்மை முறையாக மேற்கொள்ளப்படாததால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கிறார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் குளிர்காலத்தில் கூட மிக குறைவான அளவில் தான் மழை பெய்யும். Emirates, Bahrain, Qatar, Saudi Arabia ஆகிய நாடுகள் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தின் கீழ் தண்ணீரை பெற்று வருகின்றன. நிலத்தடி நீரை தக்க வைக்க இங்கு மேக விதைப்பு முறையை அவர்கள் அடிக்கடி செய்து மழையை பெற்று வருகிறார்கள்.
இதற்கு கிளவுட் சீடிங் என்ற பெயரும் வைத்திருக்கிறார்கள். இந்த கிளவுட் சீடிங்கும் புயலும் தான் ஐக்கிய அரபு நாடுகளில் துபாயில் வெள்ளம் ஏற்பட காரணம் என்று கூறப்படுகிறது.